போது நிறுத்துங்க அத்தான்.
ஆனந்தி, கேடுகட்ட மீனாவை கண்டேன், காதல் கொண்டேன், நாடு நகர உப்பு சட்டியோடு அனைத்துமே இழந்தேன்.
அத்தான்
இந்நிலையில் என்னை எப்படி ஆனந்தி ஏற்றுக்கொள்வாய்? அனைத்துமே பறிபோய்விட்டது ஆனந்தி.
அத்தான்
ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு நிதானம் முக்கியம் ஆனந்தி. ஆனால் அந்த நிதானத்தை கடைபிடிக்காமல் நான் இப்பேற்பட்ட முழு சொத்தையும் நான் பறிகொடுத்து விட்டேன்.
அத்தான், எதற்கும் கவலை கொள்ள வேணாம் அத்தான். நான் இருக்கேன் உங்களுக்கு.
நீ இருக்கிறியா?
நான் இருக்கிறேங்க.
நீ என்னம்மா பண்ணுவ?
கூலி வேலையாவது செஞ்சாவது உங்களை கண் கலங்காம பாத்துக்கிறேன்.
கூலி வேலை செஞ்சு எல்லாத்தையும் காப்பாத்துவ.
ஆமாங்க.
ஆ,
ஏழு வேலைக்கு போமா, அதான் நல்லது.
ஆ
ஏரி வேலைக்கா?
ஏழு வேலைக்கு.
அதுவும் போக வேண்டியதான்.
ஏரி வேலைக்கு போய் இப்ப எல்லா கடனும் அடைச்சிருவ.
ஆங்க
ஏண்டி கொஞ்சம் நினைச்சு பாரு, எப்பேற்பட்ட கோடான கோடி சொத்து அது எல்லாமே பறி போயிருக்குது. ஆனா ஏரி வேலை செஞ்சு என்ன காப்பாத்துன்னு சொல்றிய, பரவாயில்ல, அப்படியாச்சும் என்ன காப்பாத்துற சொல்றேன். இந்த மாதிரி எல்லாரும் சொன்னா என்ன போல ஆம்பளைங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆஹ்
ஆமா, சொல்லிடு இந்த மாதிரி ஒரு ஊர்.
இல்ல, அதாவது நான் காப்பாத்துறேங்கன்னு சொல்றேன்மா, பரவாயில்ல.
இல்லம்மா, அவங்க அவங்க காப்பாத்துவாங்க, நீங்க கூட செஞ்சுட்டு இருங்க.
ஏ அப்படியா? நீங்க தான் கூட சுத்துற ரம்யா, நீங்க தான் கூட சுத்துற. ஆனந்தி, இருந்தாலும் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கும் தகுதி எனக்கு இருப்பதா இல்லை என்று தெரியவில்லை ஆனந்தி.
அத்தான்
தவறு செய்வது மனிதர் குணம் என்றால் மன்னிப்பது கடவுள் குணம் ஆனந்தி. ஆனந்தி, எந்த மன கோயில் சிலையாக மலர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
அத்தான்
எந்த மனக்கோவில் சிலையாக
எந்த மன கோயில் சிலையாக மலர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா. என்னை யார் என்று நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவன் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த மயிலல்லவா. என்னை யார் பார்க்கிறாய்?
அத்தான்
என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதம்மா, கலங்காத மன நெஞ்சம் மலராதம்மா.
இல்லையா அம்மா.
என்றும் சிலையான என் சிலை வீசாதம்மா, சருகாக மலர் மீண்டும் மலராதம்மா, கனவான கதை மீண்டும் தொடராதம்மா. அழுதி கனவான கதை மீண்டும் தொடராதம்மா, காற்றான அவள் வாழ்வு திரும்பாதம்மா.
என்னை யார் என்று கேள்வி நீ பாடினார், யார் பாடும் பாடல் என்று நீ கேட்டினாய்.
அவன் பேரு அல்லவா பாடவும்
ஆனந்தி, பொன்னியம்மன் ஆலயத்தின் அருகாமையிலே தான் உன் கற்பை கெடும்.
ஆ.
இன்னைக்கு அனைத்துமே நமது குடும்பத்தில் இப்பேற்பட்ட இன்னல்கள் ஏற்பட்டு விட்டது. இந்நிலைக்கு காரணம் முதல்ல நானு. நான் சரியா இருந்தா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்காது. எனவே அதாவது குலதெய்வமாக விளங்கக்கூடிய இந்த பொன்னியம்மன் ஆலயத்திற்கு சென்று இந்த வாயால் எப்படி நான் தகாத வார்த்தைகளை பேசினோன்னு ஏசினோ மன்னிப்பு கேட்டு அன்னவரை கோரி ஒரு பூஜை வைக்கலாம். அந்த தாய் எனக்காக வராவிட்டாலும் இந்த தொட்டு, அதாவது தொட்டு தாலி கட்டினேனே அல்லவா, இந்த மாங்கல்ய பலம் உன்னுடைய பூஜைக்காவது நீ இருந்த அந்த விரதத்திற்காவது மதிப்பு கொடுத்து அப்பேற்பட்ட பொன்னியம்மன் இறங்கி வருவாளா, அவள் எப்பேற்பட்ட உருவத்தில் வருவாள் என்று எனக்கு தெரியும். சரி, ஆகையால நானே சென்று என்னுடைய வாயாலே அன்னவளை புகழ்ந்து துதித்து அவளை வணங்குவோம். புறப்பட்டு போகலாம்.